சவுக்கு விவசாய நண்பர்களுக்கு உற்சாகமான வணக்கம். இன்றைக்கி எனது சொந்த ஊரான ஓலையூரில் இருக்கிறோம். இது ஃபீல்டு பார்த்திங்கன்னா பெண்ணாடம் அருகில் உள்ள மேலூர் கிராமத்தைச் சேர்ந்த வேலு அவரோட ஃபீல்டில் இருக்கிறோம். இப்போ இதுக்கு வந்து CH5 speed நடவு செஞ்சது. இன்றைக்கி நடவு செஞ்சு ஒரு வாரம் ஆகுது. பாருங்க, எல்லாமே நடவு செஞ்ச உடனே பச்சை பிடிச்சிச்சு. இப்போ இது கரும்புக்கு கான் அடிக்கிற மாரி தான் கான் அடித்து சைடில் நட்டுருக்குறோம். உயரத்தில் இல்லை, சைடில் ஒரு அரை அடி கொஞ்சம் தூக்கி நட்டுருக்கோம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த கரும்பு காணு மாரி தண்ணி விடும்போது தண்ணி நின்றுதுன்னா வேரழுகல் நோய் வரும். அதனால் இது கீழே நின்றுக்கும், வேருக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் நின்றுக்கும், ஈரம் காத்துக்கும். இப்போ இதில் பழுது கன்றுன்னு பார்த்தோம்னா எங்கேயோ ஒன்று இருக்குது, இல்லை இப்போ இந்த துண்டில் ஒன்று இருக்குது. இப்போ எல்லா இடத்துலையும் பச்சை கட்டி நல்லா சிறப்பாக இருக்குது. அதனால் தண்ணி வசதி இருக்கிற விவசாயிகள் இந்தமாரி கரும்புக்கு கான் அடிக்கிற மாரி அடித்து நடு சென்டரில் வைக்கக்கூடாது, ஒரு அரை அடி தூக்கி மேலே வைக்கணும். இப்போ இதில் எல்லாமே நல்லா இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா கன்று வச்ச அன்னைக்கு மக்கானாலே மழை பெஞ்சிடுச்சு. மாசி மாதத்தில் மழை பெஞ்சால் மண்ணுக்கு கூட புண்ணியம் இல்லைன்னு ஒரு பழமொழி இருக்குது. இந்த சவுக்க விவசாயத்துக்கு அது நன்மையாக போயிடுச்சு இப்போ. அதனால் மரப்பயிர் சிறப்பான பயிர் தான். இந்த பக்கம்லாம் பார்த்திங்கன்னா மயில் இந்தமாரி கண்ணை வந்து கொத்தி டேமேஜ் பண்ணி வச்சுருக்கு. கண்ணில் எந்த ஃபால்ட்டும் இல்லை. உங்களுடன் இயற்கை ஆர்வலர் R.PASUPATHI, சவுக்க விவசாயத்துக்கு அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் வட்டம் ஓலையூரில் இருந்து. நன்றி, வணக்கம்.